வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் எட்டு, ஊழ் கூட்டினால் பொருள் ஈட்டலாம் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. ஈட்டும் பொருள் முயற்சி எண்ணிறந்த ஆயினும் ஊழ் கூட்டும் படியன்றிக் கூடாவாம். தேட்டம் மரியாதை காணும் மகிதலத்தீர் கேண்மின் தரியாது காணும் தனம். இந்த கவிதையில் தேட்டம் என்கிற சொல் செல்வம் என்கிற பொருளில் வந்திருக்கிறது. மகிதலம் என்றால் உலகம் என்று பொருள். அவைப்பாட்டி சொல்றாங்க, எப்படியோ இந்த உலகத்துல செல்வத்தின் காரணமாக மரியாதை கொடுக்கும் ஒரு பழக்கம் வந்துடுச்சு. ஒருவர் எவ்வளவு பொருட்செல்வத்தில் உயர்ந்திருக்கிறாரோ அவ்வளவுக்கு அவருக்கு மரியாதையும் இந்த உலகில் அதிகமாக கிடைக்கிறது. அதனால தானே மக்கள் எல்லாம் நீங்க இந்த பொருள் பின்னாடி ஓடுறீங்க. ஒரு உண்மையை வந்து நீங்க புரிந்து கொள்ளுங்கள். இந்த பணம் சமுதாயத்தில் நமக்கு மதிப்பை பெற்று தருவதனால் இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு பல வகையிலும் ஒரு மனிதர் முயற்சி செய்தாலும் அவருடைய வினை பயன் எந்த அளவிற்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறதோ அந்த அளவுக்கு தான் அவர் பொருள் சேர்த்த முடியும். அப்படி சேர்த்த செல்வமும் சில சமயம் நிலையாமல் போய்விடுவதை பார்க்கிறோம். இப்படி நிலையற்ற இந்த செல்வத்திற்காக அதிகம் முக்கியத்துவம் கொடுப்பதை விட்டுவிட்டு என்ன வாழ்க்கைக்கு தேவையோ அவசியமான அளவிற்கு பொருள் சம்பாதிப்பதில் அக்கறை எடுத்துக்கொள்ளணும். அதன் பிறகு நோக்கமான இறைநிலை உணர்வு பெறுவதற்காக முயற்சி செய்யணும். சமீபத்துல நீங்க ஒரு செய்தி படிச்சிருக்கலாம். ஒருவர் பல ஆயிரம் கோடி ஊழல் செய்துட்டாரு. அவரை வந்து நீதிமன்றத்துல கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அவர் முகம் ரொம்ப சோர்ந்து இருக்கு. அப்ப அந்த நீதிபதி கேட்கிறாங்க, சாப்பிட்டீங்களான்ட்டு. இல்லைங்கிறாரு. சரி, முதல்ல அவருக்கு ஒரு உணவு வாங்கி கொடுங்கன்றாங்க. நாலு இட்லி வாங்கிட்டு வர்றாங்க. அவருக்கு வந்து மூணு இட்லிக்கு மேல சாப்பிட முடியல. அப்ப நீதிபதி சொல்றாங்க, இந்த மூணு இட்லிக்கான விலை முப்பது ரூபாய் தான். அதே போல நீங்க மதியம் ஒரு நூறு ரூபாய்க்கு சாப்பிட்றதா கூட வச்சுக்கோங்க. இரவு மூன்று நேரம் சா சேர்த்தாலும் இருநூறு ரூபாய்க்கு மேல உங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவைப்படலை.
இப்படி இருக்கும் பொழுது எதற்கு அப்படி ஒரு பல ஆயிரம் கோடி ஊழல் செய்து இன்றைக்கு வந்து தலை குனிந்து உட்கார்ந்துருக்கீங்க? தயவு செய்து பொருள் நம்ம வாழ்க்கைக்கு தேவைதான், ஆனால் பொருளே வாழ்க்கை என்ற மயக்கத்தில் ஆழ்ந்து விடாமல் வாழ்வையும் நாம் மகிழ்ச்சியாக அனுபவித்து வாழ்ந்து அதே சமயத்தில் வாழ்வின் நோக்கமான இறை உணர்வு பெறுவதற்கு அதிக நேரம் நம்ம முயற்சி செய்யணும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.